அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. நேற்று நாம் இஸ்லாமிய வரலாறுல வானவர்களின் படைப்பை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி ஜின்களுடைய படைப்பை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்குறோம். குர்ஆன் மற்றும் ஹதீஸுகளில் ஜின்களை பற்றி ஏராளமான செய்திகள் இடம்பெற்றுள்ளன. அவை மனிதனுக்கு முன்பே படைக்கப்பட்டவை. அவற்றை அல்லாஹ் தாலா நெருப்பால் படைத்தான். அவர்கள் நெடும் காலமாக இந்த பூமியில் வசித்தனர். பிறகு அவர்கள் குழப்பங்கள் விளைவித்து கொலை பாதக செயல்களை செய்ய ஆரம்பித்த காரணத்தால் மலக்குகள் மூலம் கடலில் உள்ள தீவுகளுக்கும் தொலைதூரத்திலுள்ள மலைகளுக்கும் விரட்டியடிக்கப்பட்டார்கள். இப்லீஸ் என்பவனும் ஜின் இனத்தையே சேர்ந்தவனே. ஆனால் அவன் மிக அதிக வணக்கத்தின் காரணமாக வானவர்களுக்கே தலைவனாக நியமிக்கப்பட்டான். இந்நிலையில் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு சஜ்ஜா செய்யுமாறு பணிந்தபோது அகந்தையின் காரணமாக சஜ்ஜா செய்ய மறுத்தான். எனவே இவனுக்கு வழங்கப்பட்டிருந்த அருட்கொடைகள் அனைத்தும் பறிக்கப்பட்டு உலகிற்கு விரட்டப்பட்டான். அகந்தை அவனை நிரந்தர இழிவுக்கு ஆளாக்கிவிட்டன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதன் மற்றும் ஜின் ஆகிய இரண்டுக்குமே நபியாக அனுப்பப்பட்டார்கள். ஜின்களுக்கும் இஸ்லாமிய அழைப்பு விடுத்த சம்பவம் ஹதீசுகளில் காணப்படுகின்றன. ஜின்களின் ஒரு குழு இஸ்லாமை ஏற்ற செய்தி குர்ஆனிலும் இடம்பெற்றுள்ளது. சூரா ஜின் என்றே நாம் அதை குர்ஆனிலே அறிகிறோம். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். நபிகளாரின் நெஞ்சை பிளத்தல். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சிறுபிராயத்தில் சிறார்களுடன் விளையாடி கொண்டிருந்த போது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அங்கு வந்து நபியர்களை அழைத்து தரையில் படுக்க வைத்து நெஞ்சை பிளந்து இருதயத்தை வெளியில் எடுத்து அதிலிருந்து ஓர் இரத்த கட்டியை பிரித்தெடுத்தார்கள். இதுதான் ஷைத்தானுக்குரிய பகுதியாகும். பிறகு இருதயத்தை தங்க தாம்பாளத்தில் வைத்து ஜம்ஜம் தண்ணீரால் கழுவி சுத்தம் செய்து மீண்டும் அதை முன்னிருந்தவாறே வைத்து நெஞ்சை ஒட்டிவிட்டார்கள். இந்த தழும்பை நான் பார்த்திருக்கிறேன் என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகையை விடுபவருக்கு எச்சரிக்கை. தொழுகையை விடுவது மனிதனை குஃபரில் சேர்த்துவிடும் என நபீல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மற்றொரு ஹதீஸில் ஈமானுக்கும் குஃபருக்கும் இடையில் தொழுகைதான் வேறுபாடு என அறிவிக்கப்பட்டுள்ளது. நான்காவது நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. நேர்வழி பெற வேண்டி ஓதும் துஆ. நேர்வழி வேண்டி அல்லாஹ்விடத்தில் இவ் இவ்வார்த்தைகளால் துஆ செய்த வேண்டும். இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம், ரச்சஹா, எங்களை நேர்வழியில் செலுத்துவாயாக.
ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. தொழுகைக்கு பின்னுள்ள தஸ்மி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளி அருளினார்கள், எவர் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் சுபஹான் அல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் என்ற முப்பத்தி மூணு தடவை, லா இலாஹ இல்லல்லாஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று ஒரு தடவை ஓதுவாரோ அவருடைய பாவங்கள் கடலின் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படுகின்றன என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. இஸ்லாம் அல்லாதவை ஏற்கப்படாது. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், இஸ்லாம் அல்லாத வேறு மார்க்கத்தை எவரேனும் விரும்பினால் அது ஒருபோதும் அவரிடமிருந்து ஏற்கப்பட மாட்டாது. மேலும் அத்தகையவர் மறுமை நாளில் நஷ்டம் அடைந்தோரில் இருப்பார் என சூரா ஆல இம்ரானிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. காஃபிர்களின் செல்வத்தை கண்டு ஆச்சரியப்படாதீர். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அவர் அதாவது காஃபிருடைய செல்வங்களும் அவருடைய மக்களும் உம்மை ஆச்சரியப்படுத்த வேண்டாம். அல்லாஹ் அவற்றை கொண்டு இவ்வுலக வாழ்க்கையிலே அவர்களை வேதனை செய்யவும் அவர்கள் காஃபிர்களாக இருக்கிற நிலையில் அவருடைய உயிர்கள் பிரிவதையும் நாடுகிறான் என சூரா தௌபாவிலே காஃபிர் கொடுக்கப்படக்கூடிய செல்வங்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. கபூரில் மூன்று கேள்விகள். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஈமானுள்ள அடியான் இறந்து மண்ணறையில் அடக்கம் செய்த பிறகு அங்கு இரண்டு வானவர்கள் வருகை தந்து அவரை உட்கார வைத்து அவரிடம் மூன்று கேள்விகள் கேட்பார்கள். உனது இறைவன் யார்? அதற்கு அவர் எனது இறைவன் அல்லாஹ் என்பார். பிறகு உனது மார்க்கம் என்ன என்று வினவப்படும். அதற்கு அவர் எனது மார்க்கம் இஸ்லாம் என்பார். பிறகு உனது நபி யார் என்று வினவப்படும். அதற்கு அவர் எனது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் என்பார் என்பதாக வருகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். பேரிச்சம்பழத்தால் சிகிச்சை. பிரசவ காலத்தில் பெண்களுக்கு ஈரமான பேரிச்சம்பழத்தை உண்ண கொடுங்கள், அது கிடைக்காத போது காய்ந்த பழத்தையா தரலாம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குறிப்பு: குழந்தை பிறந்த பின்பு பெண்கள் பேரிச்சம்பழம் சாப்பிடுவதால் உடலில் உள்ள கெட்ட ரத்தம் வெளியேறிவிடுகிறது, மேலும் பலவீனம் நீங்குகிறது. பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், நீங்கள் சாப்பிடும்போது கையின் உணவு தவறி கீழே விழுந்து விட்டால் அதை ஷைத்தானுக்காக விட்டுவிடாமல் அதை எடுத்து சுத்தம் செய்து சாப்பிடுங்கள். சாப்பிட்ட பின் விரல்களை சூப்பாதவரை கையை கழுவ வேண்டாம். ஏனெனில் எந்த பருக்கையில் பரக்கத் உள்ளது என்பதை நாம் அறிய மாட்டோம் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக கூறினார்கள். முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. வல்ல அல்லாஹ் எந்த நல்ல விஷயங்களை கேட்டோமோ அதையெல்லாம் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.